கார்மெண்ட்ஸில் ஒரு பீஸு ட்ரிம் பண்ணால் ஒன்றே கால் ரூபா, ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா ஒரு பீஸ்க்கு. பீஸ் ரேட்டுக்கு நான் வேலைக்கு போயிருந்தேன். ஒரு ஐம்பது பீஸ் பண்ணால் ஒன்றே கால் ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபாய்க்குள்ளே வரும். அந்த ஐம்பது பீஸ் பண்ணுறதுக்கு கூட எனக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகும். ஏன்னா தெரியாத வேலை, புது வேலை. கார்மெண்ட்ஸில் நான் கொஞ்ச நாளைக்கு நான் வேலைக்கு போனேன். நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். B S C maths, Madras Christian college, Amaran மூவியில் பார்த்துருப்பீங்க, ரெகுலரில் பண்ணேன். அதுக்கப்புறமா எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். என்னுடைய டிகிரிஸை வச்சுட்டு நான் என்ன கனவு கண்டேன்னா, படிக்காத நம்ம அம்மா அப்பா ஆயா தாத்தா இவங்கெல்லாம் நம்மளை ரெண்டு டிகிரி படிக்க வச்சுருக்காங்க. இந்த படிப்பை வச்சு நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு போக போகிறோம் அப்படின்றது நான் நினச்சேன். ஆனால் என்னோட கல்யாணத்துக்கு பிறகு என்னோடய குழந்தைய பார்த்துக்க யாருமே ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸும் அதிகமாகிடுச்சு. வீட்லேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆறு வருஷம் என் குழந்தைய பார்த்துட்டு என் குழந்தைக்காக வீட்லேயே நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃபாகவே என் வாழ்க்கை நான் வாழ ஆரம்பித்தேன். ஆறு வருஷத்துக்கு அப்புறம் நான் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கும்போது கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே யூடியூப் எல்லாம் வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலில் பண்ணிகிட்ருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு யூடியூப் நான் எடுத்து கொடுத்துட்ருந்தேன். சுச்சுவேஷன் மாறிச்சு, மறுபடியும் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ தான் யோசித்தேன், நம்ம வீட்டில் இருந்தே நம்ம செய்கிற வேலைகளை நாம் ஏன் யூடியூப்பில் எடுத்து போடக்கூடாதுன்னு. எடிட்டிங் எதுவுமே தெரியாது, சப்போர்ட் பண்ணுற டெக்னிக்கலான ஒரு பர்சன்ஸு யாருமே என் லைஃப்பில் அப்போ கிடையாது. யூடியூபு எப்படி ஆரம்பிக்கணும்னு கூட எனக்கு தெரியாது. அப்போது ஒரு பத்து பசங்க டியூஷன் வந்ததுல ரெண்டு மூணு பசங்க தான் ஃபீஸ் எனக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் அண்டர் ப்ரிவிலேஜ், படிக்க வாய்ப்பு இல்லாதவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க, அம்மா அப்பா இல்லாதவங்க, அம்மா இருந்து அப்பா வந்து ஒரு குடிகாரங்களா அந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறவங்க, சில பேருக்கு அம்மா இருக்காது, அந்த மாதிரியான பலதரப்பட்ட குடும்பத்திலேருந்து வர குழந்தைங்க. எங்கள் ஊர் வந்து சிட்டிலேருந்து ரொம்ப உள்ளே இருக்குது. கிராமத்தை விட கொஞ்சம் ஓரளவுக்கு சிட்டி உள்ளே இருக்கிறதுனால கிராம லெவலில் தான் இருக்கோம் நாங்கள் இன்ன வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் ஒரு குழந்தைங்க ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுக்கறத சேர்த்து வச்சு கையில் ஒரு நூறுரூவா மட்டும் எடுத்துகிட்டு நான் போனேன். ஏதாவது ஒரு நெட் சென்டரில் பார்த்து யூடியூப் ஆரம்பிக்கணும்னு. அப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற என்னோட அக்கா பையன் ஜெகதீஷ், அவங்க என் கூட பிறக்கலனாலும் அக்கா தான். அவங்களுடைய மகன் என்கிட்ட பத்தாவதுக்கு ரெண்டு மூணு நாள் டியூஷன் படிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எதிர்ச்சியாக அவங்கள பார்க்கும்போது யூடியூப் ஈஸி தான் பண்ணுறதுன்னு அவங்க தான் எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்தது. யூடியூப்பில் shorts, வீடியோஸு, லைவு எல்லாமே வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்ததும் அவங்க தான்.
அப்படி தான் என்னோடய அஞ்சு வருஷம் யூடியூபு எனக்கு தொடர்ந்து நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு எடிட்டிங் பண்ண தெரியாது. இருந்தாலும் தொடர்ந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். இந்த சமயத்தில் நான் கார்மெண்ட்ஸில் குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு ஒம்போதரை மணிக்கு போனேன்னா சாயங்காலம் நாலு மணிக்கு கார்மெண்ட்ஸ்லேருந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் குழந்தைக்கு சாப்பாடு ஸ்நாக்ஸு கொடுத்துட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு, நம்மளே டியூஷன் எடுப்போம். நம்ம இன்னொருத்தவங்க கிட்டே டியூஷன் கொண்டு போய் விடும்போது உண்மையிலே மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த டியூஷன் எடுக்கிறவங்க என் தங்கச்சி மாதிரி, என் கூட பிறக்கலனாலும் என் குழந்தைய அவ்வளோ அழகாக அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஒரு வருஷம் டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் அஞ்சரை மணிக்கு கார்மெண்ட்ஸ் வந்து அங்கே வந்து ஒரு எட்டு மணி எட்டே கால் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வரும்போதும் டிரிம்மிங் பீஸ் கொண்டு வருவேன். காலையிலேருந்து நாலு மணி வரைக்கும் வேலை செஞ்சால் நூற்றி ஐம்பது ரூபா. காலையிலேருந்து சாயங்காலம் ஏழு ஏழே கால் வரைக்கும் வேலை செஞ்சோன்னா இரநூறுவா. சில நேரம் நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வேலை செய்வேன். சில நேரம் ஃபுல் டைமும் நான் வேலை செய்வேன். அந்த மாதிரி தான் அங்கே டிரிம்மிங் பண்ணுற பீஸு வரும். ஸோ நான் தான் ஒரு ஹெல்ப்பர் வேலைக்கு தானே போனேன், நான் இப்போ தான் உட்காந்து நான் தைப்பேன் அப்படின்னா கூட எனக்கு ஹெல்ப்பர் வேலை தான் அவங்க முதல் முதல்ல எனக்கு கொடுத்தது. அந்த ஹெல்ப்பர் வேலையை தான் நான் ஒரு வருஷம் செஞ்சேன். அந்த ஹெல்ப்பர் வேலையினால தான் நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் என் வாழ்க்கையில். டிரிம்மிங் பண்ணுறது, பீஸ் கட்டிங் பண்ணுறது, கட்டிங் பண்ணுறத டெய்லர்ஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கறது, டெய்லர்ஸ்க்கு கொண்டு போய் கொடுத்தோன்னே ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக தச்சு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பீஸை நெக்ஸ்ட்டு லெவலுக்கு மூவ் பண்ணுறது, அயன் பண்ணுறது, வாஷிங்க்கு அனுப்புறது, பட்டன் அடிக்கிறது, காஜா இந்த மாதிரி பண்ணுறது, இது எல்லாமே அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எனக்கு ஹெல்ப்பர் வேலை பெரிய உதவியாக இருந்துச்சு. இந்த நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா சம்பளம் இல்லாமல் ஒரு நாளைக்கு நான் ஒரு இருபது பீஸாச்சும் ஒரு ரூபா இருபத்தஞ்சி காசுக்கு நான் ஒரு பீஸ்க்குன்னு நான் பண்ணுவேன், டிரிம்மிங் பண்ணுவேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு ஒரு மணி ஆகும். உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டால் தான் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். இன்றைக்கும் என்னோடய tailoring தான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை எனக்கு கொடுக்குது. என்னால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியலனாலும் என்னோடய வாழ்க்கையில் நான் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு கஷ்டங்களும் எனக்கு பல படிப்பினைகளை எனக்கு கற்றுக் கொடுக்குது. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்களும் ஜெயிக்கணும். உங்கள் கனவுகளுக்கு ஒரு வடிவம் கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் படிச்சிட்ருக்கேன். பெண்கள் தன்னம்பிக்கையாக இருக்கணும். தன்னம்பிக்கையை கொடுக்கறது உங்களுடைய கல்வியும் உழைப்பும், மேலும் நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ரூபா வருமானமும் தான். ஒரு ரூபா வருமானமாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் சம்பாதிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வின் பண்ணுவீங்க.